வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. யூபியில் பரபரப்பு. ஏன்னா இப்போ 8 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வரப்போகுது. அதில் யோகி ஆதரவாளர்கள் நிற்க போகிறாங்களா இல்லை வந்து மோடி ஆதரவாளர்கள் நிற்க போகிறாங்களாங்கிற சர்ச்சை இப்பயே தொடர்ந்துட்டுருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா 15 ஒன்றிய அமைச்சர்கள் இன்றைக்கி வந்து பதவி இழந்திருக்காங்க. மோடிக்கு ஆதரவானவர்கள் அதில் எத்தனை பேர், இன்னொன்று RSSக்கு ஆதரவானவர்கள் எப்படி எத்தனை பேர் அப்படின்னு அது ஒரு பெரிய ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் மோடி அந்த முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு தான் இந்த அளவுக்கு ஒன்று திரண்டு, அதாவது யாதவர்கள், இஸ்லாமியர்கள், தலித்துகள் ஒன்று இணைந்து இன்னைக்கு வந்து போய் ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சமாஜ்வாதி கட்சி பெற்ற வெற்றி சாதாரண வெற்றியில் இன்னும் குறிப்பாக இனிமேல் அரசாங்கம் எப்படி நடக்கும் அப்படின்னு யூபியில் ஒரு பெரிய விவாதமே நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக சமாஜ்வாதி கட்சி ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற இப்போ வந்துட்டு இருக்க தகவல்லாம் அப்படி தான் வருது. ஏன்னா ஒரு கவர்மெண்ட் வந்து மோடி அவர்கள் இருக்கும்போது ஓரளவுக்கு நிதி கொடுத்தே சரியாக நடத்த முடியாத யோகியால் இனிமேல் பெருசாக நடத்த முடியாது. ஏன்னா யோகி வளர்வதை மோடி விரும்பலை, மோடி பதவிக்கு வர்றதை இவங்க விரும்பலை. இது பெரிய உட்கட்சி பிரச்சனை இன்னும் பூதாகரமாயிட்டு இருக்குது. அநேகமாக இந்த பதவியெல்லாம் ஏற்றா கூட இந்த பூசல் தீராது, இனிமேல் பெரிய பிரச்சனை வரும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 19 எம்எல்ஏக்கள் அஜித் பவார் கூட இருக்கவங்க தாய் கழகத்துக்கு திரும்புகிறாங்க. என்னுடைய மனைவி தோத்ததுக்கு, சுனிதா பவார் தோத்ததுக்கு காரணம் பிஜேபியும் ஷிண்டேவன்னு வெளிப்படையாக அஜித் பவார் குற்றம் சாட்டி வரல. அவர்கிட்ட ஒரு எம்பி தான் இருக்காங்க, ஆனால் அவர் தாய் கழகத்துக்கு வர்றார். இது மகாராஷ்டிராவில் எப்படி பாதிக்கும்? எல்லாத்தையும் தாண்டி இந்த விஷயத்தை நம்ம பேச போகிறது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு என்ன பிரச்சனை? உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சதவீத அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலில், ஏன்னா 111 சீட்டு இப்போ வந்து சமாஜ்வாதிகிட்டே இருக்குது. இந்த ரெண்டு பேரும் சேர்றதன் விளைவாக அது 280 ஆகும். அப்படிங்கும்போது ஏற்கனவே 255 சீட்டு தான் யோகிட்ட இருக்குது. அப்போ யோகி அடுத்து வரமாட்டாருன்னு தெரிஞ்சால் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எப்படி வேலை பார்ப்பாங்க? ஒன்று, ஏற்கனவே RSSஆ இவங்களான் பிரச்சனை ஆகி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் இனிமேல் கவர்மெண்ட் எப்படி போகும்? அகிலேஷ் யாதவ் முதலியே போர்க்குடி தூக்குவார், இனிமேல் அதோடைய போராட்டம் தீவிரமாகும். ராஜபையா சும்மா இருக்க மாட்டார், ஓம் பிரகாஷ் ராஜ்பர் சும்மா இருக்க மாட்டார், அப்னாதல் சும்மா இருக்காது, நிஷாந்த் பார்ட்டி சும்மா இருக்காது. இந்த சின்ன சின்ன கட்சிகளையும் அனுசரித்து போக வேண்டிய இடத்துல யோகி வந்துட்டார். ஏன்னா முதல்ல யோகி ஏதாவது ஒன்று சொன்னால் அப்னாதல் கேட்கும். இன்றைக்கி அப்னாதலுடைய எம்பியோடைய தயவு இன்றைக்கி மோடிக்கு தேவை. சுயேட்சையாக இருக்காங்க 10 எம்பி, அதில் 7 எம்பி மோடிக்கு ஆதரவு. எப்படி ஆதரவு கொடுத்தாங்க அப்படிங்கிற கதை தெரியும். இன்னொரு பக்கம் அதிகாரத்தை இழந்த அமித்ஷானே சொல்லலாம். ஏன்னா இப்போ எப்படி நடக்கும்னா, நம்ம எப்படி நடக்கும்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு அமைச்சர் பேச போகிறாரு, முன்னாள் ஒன்றிய அமைச்சர்கள் ஒட்டுமொத்தமாக கூட்டாக பேச போகிறாங்களாம். அதாவது நாங்கள் தோத்ததுக்கு என்ன காரணம், 15 ஒன்றிய அமைச்சர்கள், இதை தேவையில்லாமல் ஒன்றிய அமைச்சர்களை கொண்டு போய் இதில் வந்து எம்எல்ஏவாக இருக்கவங்களெல்லாம் மினிஸ்டருக்கு நிற்க வச்சு அந்த எம்எல்ஏக்களுடைய பதவியும் போச்சு. அந்த எட்டு பிரச்சனை இப்போ அப்படித்தானே எதிரொலிக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, RSS என்ன சொல்லுதோ அந்த கொள்கையை விட்டு மோடி அவர்கள் தன்னிச்சையாக செஞ்சார். அதனால் RSS கூடி இதுக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படின்ட்டு. மோடி பிரதமராக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் மோடியோட கவர்மெண்ட்டே இல்லை. ஏன்னா நாயுடு அவர்கள் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் பார்த்தா 10 MP 10 அமைச்சர் கேட்குறாரு. 10 அமைச்சரில் 7 வந்து கேபினெட்டு, 3 ஒன்றிய அமைச்சர், அது இல்லாமல் சபாநாயகர். நம்ம நிதிஷ்குமார் அவர் ஒரு 5 MP 5 minister கேட்குறாரு. அது இல்லாமல் ஒரு ஒன்றிய அமைச்சர், துணை சபாநாயகரை கேட்குறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிராக் பாஸ்வான் அவர் 2 மத்திய அமைச்சர் கேட்குறாரு. நம்ம இவர் குமாரசாமி அவர் என்ன கேட்குறாரு, வேளாண்மை துறையை கேட்குறாரு. அப்னாதல் கேட்குறாங்க. ஷிண்டே 3 கேட்குறாரு. இதுதான் ஒரு பிரச்சனை. ஷிண்டேக்கு நீங்கள் 3 கொடுக்கலன்னா அவர் ஒருவேளை உத்தவ பக்கம் சாஞ்சிச்சாருன்னா மொத்தமாக முடிஞ்சது. இப்பயே முடிஞ்சது. பெட்னாவிஸ் ஏன் ஒதுக்குனாரு? வரக்கூடிய சட்டமன்ற கொஞ்ச நாளில் வரப்போகுது, இன்னும் 7 மாதத்தில் வரப்போகுது சட்டமன்ற தேர்தலில் பெரிய பிரச்சனை. இப்போ என்ன சிக்கல் வருது பிஜேபிக்குன்னா, இப்போ தான் மோடி ஆட்சி அமைக்கிறார். ஆட்சி அமைச்சு கொஞ்ச நாள் ஆகி தேர்தல் வந்தாலும் பரவாயில்ல, உடனே வர்றதுனால ஷிண்டே கேட்கறத கொடுத்தா வேண்டிய நிலைமை வருது. ஷிண்டே நின்னா ஷிண்டே தாக்கு பிடிப்பார் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அஜித் பவார் வெளியில் வந்து என்ன சொல்லுவார், பிஜேபி ஒரு மோசமான கட்சியை நான் நம்பி ஏமாந்துட்டேன் அப்படிங்கும் போது அது மக்களிடம் எப்படி போய் சேரும்? இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நீங்கள் அதிகாரத்தில் வந்தாலும் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் போர்க்கொடி தூக்க போகிறாங்க. இது வந்து தேசிய அரசியலில் எப்படி எதிரொலிக்கும் கொஞ்சம் இதாக பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி, ஒன்றுமே இல்லாத காங்கிரஸ் இன்னைக்கு ஒரு பெரிய உத்வேகம் எடுத்தது. அந்த கட்சியினருக்கு மகிழ்ச்சி. உண்மையிலேயே காங்கிரஸுக்கு நல்லது நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், பவருக்கு வரக்கூடாது. பவர் வராமல் எதிர்கட்சியாக உட்காந்து காங்கிரஸ் கேட்குற கேள்விகள் மோடி பதில் சொல்ல முடியாது. எப்பயுமே ஒரு கொஞ்ச நாள் ஏமாற்றலாம், ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது. புள்ளி விவரம் அவருக்கு தெரியாது. ஆனால் புள்ளி விவரத்தை கரைச்சி குடித்தவர் நாயுடு. நாயுடு சும்மாலாம் இருக்க மாட்டார். அவரும் சில இல்லை பல ஆட்டத்தை காட்டுவார். அதான் சொல்கிறாங்களே, இந்த கவர்மெண்ட் பிஜேபி கவர்மெண்ட் இல்லை, இது மற்ற எதிர்கட்சிகளுடைய கவர்மெண்ட், அதான் நாயுடு இவங்களுடைய கவர்மெண்ட், அதில் மோடி இருக்கார், அவ்வளோதான். இனிமேல் அவர் தன்னிச்சையாக எந்த முடிவு எடுக்க முடியாது. ஒன்றும் இல்லை, நேற்று இரவு ஒரு சிஐடி அதிகாரி ஆந்திராவிலிருந்து இதுக்கு போயிட்டார், எங்கே அமெரிக்கா போயிட்டார். அந்த சிஐடி அதிகாரி யாருன்னா நாயுடுவை கைது பண்ணவர். இப்போ நாயுடு என்ன சொல்கிறார், ஏன் அனுமதி இல்லாமல் எப்படி ஒரு வெளிநாடு போகிறார் அப்படின்ட்டு. அதாவது அவர் வெளிநாடு போவதற்கு மத்திய அரசு அந்த கையெழுத்து போட்டுருச்சு அப்படிங்கும்போது இப்போவே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. எப்படி கையெழுத்து போட்டாங்க இப்போ கேட்பார்ல, நேற்று நைட்டு ஒரே டோஸு, அதாவது மத்திய அரசாங்கம் எப்படிங்க கையெழுத்து போடுது, நான் தாங்க மத்திய அரசாங்கம், என்ன கேட்காம இனிமேல் எந்த அதிகாரியும் போகக்கூடாது. அப்போ சந்திரபாபு நாயுடு ஒரு கணக்கு போட்டு கொண்டிருக்கிறார். முதல்லயே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அதிகாரினால பிரச்சனை வந்துருச்சு, அவர் அமெரிக்கா போயிட்டார். அந்த எந்த அதிகாரிக்கு தண்டனை கொடுக்கணும்னு நாயுடு நினைச்சாரோ அவரோட எண்ணம் நிறைவேறல, அவர் போயிட்டார். இனிமேல் அமெரிக்காவில் போய் எங்கே பிடிக்கிறது, அவரை சொல்லலாம் பிடிக்கலாங்க, அதெல்லாம் ரொம்ப லேட் ஆகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யூபிஐ மையமாக வைத்து அந்த 8 எம்எல்ஏக்கள், இதில் என்ன சிக்கல்னா அந்த 8 எம்எல்ஏக்களுக்கு வந்து இப்போ இடைத்தேர்தல் நடக்குது. இப்போ நடந்த தேர்தலில் சதவீத அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 5 தொகுதியில் சமாஜ்வாதி கட்சி ஜெயிக்கிற நிலைமையில் இருக்குது. 2 பேரும் கூட்டணிக்கு வந்தாங்கன்னா இப்போ அடுத்த கட்டம் என்ன, மாயாவதிகிட்ட போய் கேட்கறது. மாயாவதியை உள்ளழுக்கிறதுக்கான வேலைகள் தொடங்கிவிட்டது. ஆனால் என்ன சிக்கல், முதல்ல மோடி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது மாயாவதி அமைதியாக இருப்பாங்க. இப்போ மாயாவதி அமைதியாக இருப்பாங்களா? அப்படியே மாயாவதி உள்ளே வந்தாலும் தலித் ஓட்டுகள் கிடைக்குமா? ஏன்னா நீங்கள் தான் பிஜேபி பாசிச சக்தின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க. இப்போ மாயாவதி டபுள் கேம் ஆடுவாங்களா? ஆடுவாங்க, நிறைய கேஸ் இருக்குது. ஆனால் என்ன சிக்கல்னா, மாயாவதியா சமாஜ்வாதியான்னு பார்க்கும்போது நாயுடு நிதிஷ்குமார்லாம் சமாஜ்வாதி தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவங்களுக்கு பிஜேபி ஆட்சி கெட்டு போனா என்ன, அவங்க நல்லா அவங்களுக்கு பிரச்சனை. அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம மாநிலத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட் நமக்கு இருந்தால் போதும், சென்ட்ரல் நமக்கு பிரச்சனை இல்லை. அப்போ சென்ட்ரலில் பிஜேபி என்ன மோசமான தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம ஸ்டேட்டுக்கு நல்லது பண்ணிடுவோம். ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வாங்கி கொடுத்தேன்னு இவர் சொல்லுவார், பீகாருக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து வாங்கி கொடுக்குறேன்னு அவர் சொல்லுவார். அவங்க ஸ்டேட்டில் பிரச்சனை இல்லை, தப்பிச்சுக்குவாங்க. பிஜேபி அதாவது ஒரு கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு காரணம் என்ன? பணம், அதிகாரம். தான் கட்சிக்காரங்களுக்கு ஒரு 4 பேர் பண்ணோம்னா ஏதாவது மினிஸ்டர் பாருங்க, எல்முருகன் வந்து மினிஸ்டருங்கிற அப்படியே போய் பண்ணிட்டு இருக்காருல்ல. இப்போ முழுக்க முழுக்க அவங்க கண்ட்ரோலுக்கு போயிட்டா நீங்கள் எந்த ஏரியாலையும் கட்சி வளர்க்க முடியாது. மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சௌகானுக்கு நீங்கள் மினிஸ்டர் கொடுக்காம நீங்கள் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடுவீங்களா? ஃபார்ம் பண்ணால் சௌகான் விடுவாரா சும்மா? சரி, சௌகானுக்கு மினிஸ்டர் பதவி கொடுத்தாலும் உங்களுக்கு மோடிக்கு லாயலாக இருப்பாரா? அப்போ மோடிக்கு எதிர்கோஷ்டி அங்கே உருவாகும். உங்களுடைய ஆதரவாளர்கள் சுமித்ராணி யாருமே ஜெயிக்கல, இது ஒரு பிரச்சனை. அமித்ஷா எந்த அளவுக்கு ஓடுவார்? ஓட முடியாது. அமித்ஷாவும் மோடி, இன்னும் அமித்ஷா மோடிக்குமே பிரச்சனை வரும். உன்னால் நான் கேட்டேன், என்னால் தேவையில்லாமல் நீங்கள் பேசி தான் அந்த மாதிரி ஆச்சுன்னு. இனிமேல் பிரச்சனை தொடங்கிவிட்டது. யூபியிலிருந்து ஆரம்பிக்க போகிறது. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் ஆரம்பித்து போடுது. 15 ஒன்றிய அமைச்சர்கள் அநேகமாக அவங்க சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா மோடி பதவி ஏற்றதற்கு ஒரு 5 நாளுக்கு பிறகு ஒரு பெரிய கூட்டம் நடக்க போகுது. இவங்க கூட்டம் 15 ஒன்றிய அமைச்சர்கள் இந்த மாதிரி நாங்கள் வந்து பிஜேபியில் நல்லா பணியாற்றணும், இந்த மாதிரி தான் பண்ணோம், ஏன் தோற்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிற அறிக்கை மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும். 15 ஒன்றிய அமைச்சர்களும் ஒன்றிணைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க ராஜ்யசபா எம்பி கேட்குறாங்க, மறுபடியும் மினிஸ்டர் ஆகணும்னு கேட்குறாங்க. அந்த மினிஸ்டரை இப்போ பிஜேபி கொடுக்குமா? இப்போ ஸ்மிருதி இரானியை வந்து ராஜ்யசபாக்கு அனுப்பி அவங்க வந்து மினிஸ்டர்னு கேட்குறாங்க. ஸ்மிருதி இரானி கொடுத்தா இன்னொருத்தர் கேட்பார். முரளிதரன் தோற்றுருக்காரு நம்ம கேரளாவில், ராஜீவ் சந்திரசேகர் தோற்றுருக்காரு. இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது பிஜேபிக்கான உள்ளையான போர்க்கொடி துவங்கி விட்டது. அதற்கு காரணம் மெஜாரிட்டியில் எல்லாரும் போர்க்கொடி தூக்குவாங்க. இந்த சண்டையை அவங்க தீர்த்து வைக்கிறதுக்கே ரொம்ப நாளாயிரும். ஏற்கனவே சந்திரசேகர் பட்ட பாடு தெரியும். இன்னும் இதில் குறிப்பாக ஒன்று சொல்லணும், எப்போ பார்த்தாலும் காங்கிரஸை குறை சொல்லிட்டு இருக்காரு மோடி. இதே மாதிரி பெரும்பான்மையாக தனிப்பெரும் கட்சியாக ராஜீவ்காந்தி வந்தபோது கூட ராஜீவ்காந்தி பதவி ஏற்காமல் நம்ம சந்திரசேகரை பதவி அறிவிச்சு பின்னால் தான் ஆதரவு கொடுத்தார். அதனால் காங்கிரஸ் தார்மீக கடமையை நிறைவேற்றவில்லைன்னு மோடி சொல்கிறாரு. காங்கிரஸ் நிறைய அட்டூழியெல்லாம் பண்ணியிருக்குது. ஆனால் இதை உங்கள் அட்டூழியத்துக்கு முன்னால் அது ஒன்றுமே இல்லை. மக்கள் உங்களுக்கு சரியான பாடத்தை கொடுத்து விட்டார்கள். எல்லாம் இருந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறீர்கள். இதுதான் மிகப்பெரிய சோகம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.